ஏன் இப்படி பயப்படுற? என்னாச்சு?
ஒண்ணும் இல்ல.
வாய் உண்மையை சொல்லு, என்னாச்சு? ஏய் ராணி, ராணி,
உங்ககிட்ட இருந்து என்ன பிரிச்சுடுவாங்களோன்னு பயமா இருக்கு.
என்கிட்ட இருந்து ஒன்ன பிரிக்கிறதாவது அதுக்கு இனிமேதான் ஒருத்தன் பிறந்து வரணும். என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
நிறைய நம்பிக்கை இருக்கு, ஆனா என் தலையெழுத்துலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை.
உன் தலை எழுத்து இப்ப என் கையில இருக்கு. அதை எப்படி மாத்தி காட்டுறேன் பார்.
இப்ப சித்திக்கு என்ன பார்த்தா சிங்கம் புலியை பார்த்தா மாதிரி ஒரே பயம்.
சித்திக்கு மட்டும்தானா? எனக்கும் தான். அது சரி, உனக்கு சர்க்கரை எப்படி?
என்னது இது சர்க்கரையா? ஆமா, நான் கூழாங்கல்ல நினைச்சேன்.
கூழாங்கல் இல்ல, கியூப்.
கூப்
கியூப் இல்ல, கியூப். கியூப்
கீப
கீப்பையாவது கூப்பையாவது கியூப்.
கீப.
சரி விட்டுரு, எனக்கு கன்ஃபியூஸ் ஆகுது.
என்னங்க என்னங்க இங்க பாருங்க.
நீயா என்ன தூங்கல? போய் தூங்குப்பா.
ஏன் இங்க படுத்திருக்கீங்க? வாங்க வீட்டுக்கு போலாம்.
வீட்டு எந்த வீட்டு?
உங்க வீட்டுக்கு தான்.
என் வீட்டுக்கு? என் வீடு எங்க இருக்கு?
எனக்கு தெரியும், நான் கூட்டிட்டு போறேன், வாங்க.
என் வீட்டுக்கு நீ கூட்டி, என் வீட்டுக்கு நீயே கூட்டிட்டு போய. உன் வீடு எனக்கு தெரியாது, என் வீடு உனக்கு எப்படி தெரியும்? என் வீடு உன் வீடு எனக்கு தெரியாது.
இதுதான் உங்க வீடு.
வீடா? ஐயோ, தப்பு தப்பு, தாங்கள் அப்படி சொல்லக்கூடாது. இது வீடு இல்ல, தஞ்சாவூர் அரண்மனை. இத வீடு. இந்த குட்டிச்சவருக்கு பேரு வீடா? கார உதிர்ந்து போன செவரு, கயிறந்து போன கட்டில், கரையாம் பிடிச்சு போன ஜன்னல், ஓட்ட உடச ஈயம் பித்தாள சம்பளம். ஒரு இடத்துல யாராவது குடியிருந்தா அதுக்கு பேரு வீடு. இங்க யாரு குடியிருக்கா? யார் குடியிருக்கான்னு கேக்குறேன். இதான் யாரும் இல்லையே. எனக்கு யாரும் இல்லை, நான் ஒரு அனாதை. அம்மா அப்பா அண்ணன் தம்பி தங்கச்சி சொந்தக்காரவங்க அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. எனக்கு உடஞ்சு போன பொம்மைய குழந்தைங்க குப்பை தொட்டியில போடுற மாதிரி யாரோ ஒருத்தி என்னை எப்படியோ பெத்து குப்பை தொட்டியில போட்டுட்டான்.
நானும் இண்டு இடுக்கு சாக்கடைகள் எல்லாம் நெளிஞ்சு அப்படி இப்படி வந்து ஒரு மனுஷன் ஆயிட்டேன். இப்ப நான் ஒரு மனுஷன். எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள். ஒருவேளை கஞ்சிக்கு வழி கிடையாது, எல்லோரும் இந்த நாட்டு மன்னரா? அப்படி பார்த்தா நானும் இந்த நாட்டு மன்னர். இந்த மன்னர் ரங்கர் இப்படியே குடிச்சு குடிச்சு கொடல இருந்து ஒரு நாள் ரத்தமா கக்கி சாக போறா, அப்படியே பறக்க போறா. அதுக்கப்புறம் இந்த அரண்மனுடைய சரித்திரம் முடிய போகுது. அவர் எனக்கு யாரு இருக்கா? யாரும் யாருமே இல்லை.
உங்களுக்கு யாருமே இல்லைன்னு ஏன் நினைக்கிறீங்க? நான் இருக்கேன்.
உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கிறதுனாலதான் உரிமையோடு சொல்றேன்.
ஹீரோயினி அப்படிப்பட்டவளா?
அட அதை ஏன் கேக்குற வாத்தியாரே, ஒரே அட்டகாசம். ஆனாலும் அந்த ஹீரோனியத்தான் கல்யாணம் பண்ணிக்குவான்னு ஹீரோ சொல்லிட்டான்.
அட, படம் நல்லா இருக்கும் போல இருக்க. நான் பாக்கணுமே. எந்த கொட்டாயில நடக்குது?
நம்ம சாந்தி தேட்டர்ல வாத்தியாரே.
சாந்தி தியேட்டர்லயா? அங்க போக மாட்டான்டா, ஓசியில விட மாட்டான்.
சொல்றது கேளு வாத்தியாரே. கல்யாணம்னு சொன்ன உடனே அட்டகாசம் பண்ணிட்டு இருந்த ஹீரோயினி அடக்க ஒடுக்கமாயிட்டா.
நம்ம ராணி மாதிரின்னு சொல்லு.
அதேதான்.
அப்புறம்
அப்புறம் திடீர்னு ஒரு திருப்பம்,
கதையை திருப்பிட்டான். பரவாயில்லையே, நெத்தியில பொட்டு, கையில தட்டு, புடவை கட்டு. எங்க புறப்பட்ட?
கோயிலுக்கு.
கோயிலுக்கு? நீயா?
ஆமா, நீங்களும் வரீங்களா?
நான் என்ன தப்பு பண்ணேன் கோயிலுக்கு வர்றதுக்கு? அதுக்கெல்லாம் நமக்கு டைம் கிடையாது.
வித்த காட்டுறதுக்கும் வெட்டி பேச்சு பேசுறதுக்கும் டைம் இருக்கு, சாமி கும்பிடுறதுக்கு மட்டும் டைம் இல்லையா? இந்த உலகம் ஒரு மைதானம், வாழ்க்கைங்கிறது கடவுள் காட்டுற வித்தை. இத பாருங்க, நீங்க நாலனா காசு கையில வச்சுக்கிட்டு அது எட்டனாவா மாத்தி காட்டுறீங்க. கடவுள் பகல்ல சந்திரனை மறைச்சு வச்சு சூரியனை காட்டுறாரு, ராத்திரியில சூரியனை மறைச்சு வச்சு சந்திரனை காட்டுறாரு. இப்ப சொல்லுங்க, யார் பெரிய வித்தக்காரர்?
பரவாயில்லையே, நீயும் பேச ஆரம்பிச்சுட்ட. இனிமே நீ எலெக்ஷன்ல நிக்கலாம்.
அக்கா வாழ்க, அக்காவின் தேர்தல் சின்னம் கொக்கு.
சும்மா கடடா மக்கு. என்ன இது, என்ன சமாஜ்?
ராணி, எனக்கும் வயசாயிடுச்சுமா. உனக்கு ஒரு கல்யாணம் செஞ்சு பார்த்துட்டேன்னா நிம்மதியா இருக்கும் எனக்கு.
கல்யாணமா?
ஏம்மா, ரங்கனுக்கு என்ன குறைச்சல்? நீ எவ்வளவு நாளைக்கு தான் அவனை வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிக்கிட்டே இருப்பம்மா. குடிக்கிறத மட்டும் நிறுத்திட்டான்னா அவனை மாதிரி ஒரு நல்ல பையன் வேற எவன்மா அவனுக்கு கிடப்பான்?
எனக்கு இப்ப வர்ற கோபத்துக்கு நான் என்ன வேணாலும் செய்வேன். போதும், இனிமே உன் பொண்ணு என் கூட வித்த காட்ட வர வேணாம், நான் அவ கூட போக வேணாம்.
இந்த சில்லற விஷயத்துக்காக ஏன் இப்படி சளைச்சுக்கிற? இப்ப என்ன நடந்து போச்சு?
என்ன நடந்து போச்சா? இங்க பாரு, இங்க பாரு. பட்டத்துக்காரனை பத்தி உனக்கு தெரியாது. குஷி வந்தா காசு போடுவான், கோபம் வந்தா டங்கு வர அறுத்து போடுவான். அறுத்துட்டானே அறுத்துட்டானே, உன் பொண்ணு எனக்கு கொல்ல பார்த்துட்டான். வரா பாரு, வரா பாரு, ஊமா குசும்பி செய்யறதையும் செஞ்சுட்டு பூரா மாதிரி நிக்கிறத பாரு. இஷ்டம் இல்லைன்னா என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்ல. எனக்கு இந்த உதையும் கிழிச்சிருக்காது, சட்டையும் கிழிச்சிருக்காது. ஐயோ கிழிச்சிட்டானே கிழிச்சிட்டானே. அத்தை கொஞ்சம் ஊசி நூல் கொடு.
இதை கொண்டாரப்பா.
சோமாரி பசங்க சட்டையை கிழிச்சது இல்லாம டீ குடிக்க வச்சிருந்த துட்டையும் எடுத்துக்கிட்டாங்க. பாத்துக்கிட்டு இருந்தேடா.
ஐயோ சரி சரி போனா போது போடுந்தா.
என்னடா இத காணா? நமக்கு கோணி ஊசி தான் லாயக்கு.
இங்க கொடுங்க, நான் தச்சு தரேன்.
நீ தச்சு கிழிச்ச போந்த பக்கம்.
கொடுங்க.
சாப்பிடுவாங்க.
ஆஹா, என்ன ருசி என்ன ருசி! இவ்வளவு ருசியா சமைச்ச உன் கைக்கு ஒரு முத்தம் கொடுக்கிறேன்.
சமையல் பண்ணவன் நான் இல்லப்பா, நம்ம ராணிதான்.
சார் இவளா ஒழுங்கா வெந்நீர் கூட வைக்க தெரியாது, இவ்வளவு சமைச்சா?
நாலு நாளா வேலைக்கு போகாம வீட்டுல இருந்தால அப்ப எல்லாம் கத்துக்கிட்டாங்க.
வதர சமையல் பண்ண கைக்கு ஒரு முத்தம் கொடுக்கறேன்னு சொன்ன இல்ல, நடக்கட்டும்.
சும்மா உனக்கே அவசரம் தாங்க முடியும்.
அப்பாடா, எவ்வளவு பெரிய வீடு, ரொம்ப நல்லா இருக்குது. நீங்க பெரிய பணக்காரன் நினைக்கிறேன்.
ஆமாமா, பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்கும். கண்ணால பாக்குறதெல்லாம் உண்மை இல்லை. அன்னைக்கு நீ மட்டும் எப்படி இருந்த?
என்னைக்கு?
அன்னைக்கு அன்னைக்கு
ஓ ஆமாமா, அன்னைக்கு எப்படி இருந்த?
பட்டிக்காட்டு பொண்ணு பாரிஸ்ல போய் அலங்காரம் பண்ணிக்கிட்டு வந்த மாதிரி பவுடர் அள்ளி கொட்டிக்கிட்டு லிப்ஸ்டிக்க பூசிக்கிட்டு ஷோகேஸ்ல வைக்கிற பொம்மை மாதிரி இருந்த.
நானா?
பின்ன என்ன நானா? இது என்ன வேஷம்?
வேஷமா?
இந்த ட்ரெஸ்ல நீ எப்படி இருக்க தெரியுமா?
எப்படி இருக்க?
கடத்தெருவுல டோல் அடிச்சுக்கிட்டு கழக்கூத்தாடுற பொண்ணு மாதிரி இருக்க.
மாதிரி என்ன, நான் அதேதான்.
மறுபடியும் என்ன முட்டாளாக்காத, நான் சொல்றத கேளு. அப்பா அம்மா வர்றதுக்குள்ள டீசெண்டா அழகா புடவைய கட்டிக்கிட்டு ரெடியா இருக்கணும்.
புடவையா? இதுவே நல்லா இருக்க.
ஷடா ஆமா.
இது என் தங்கச்சி நிர்மலா ரூம். கல்யாணம் முடிஞ்ச உடனே புருஷனோட ஜெர்மனிக்கு போயிடுச்சு. இங்க நிறைய புடவை இருக்கு, உனக்கு பிடிச்சதை கட்டிக்கோ.
கட்டிக்கலாமே.
இது வந்து கேட்
கேட்
கேட் சேட்ஸ் ஆகுது கீட்ஸ் ஆகுது கேட்.
இஸ்கேட்.
சரி விடு, எதுக்கு தொல்லை. இத கால்ல போட்டுக்கிட்டு சில பேர் நடப்பாங்க, சில பேர் சறுக்குவாங்க.
நடப்பாங்க, சறுக்குவாங்க.
அப்பா அம்மா வந்தாச்சு, சீக்கிரம் ரெடியா.
இஸ்கேட்.
அல்லிக்குடி இங்க பாத்தியாடி மாட்டிக்கிச்சு. இதுக்கு தாண்டி வண்டியை நான் ஷெட்டை விட்டு வெளியே எடுக்கிறதே இல்ல. மூணு மாசம் ஜாக்கி போட்டு நிக்க வச்சிருந்தேன், ஆறு மாசம் பர்மனண்டா கட்ட மேல நிக்க வச்சிருந்தேன். இங்க பாத்தியாடி இப்படி ஆயி போச்சு. பதினாறு தொண்ணூத்தி ஏழு செலவு பண்ணி முதல் வாட்டி வெளியே கொண்டு வந்து அப்படியே நின்னு போச்சாடி. காதல் வாகனம் காதல் வாகனம் பணம் பார்க்கலன்னு யாரு அழுதா? இத்தனை வாடகைகளையும் ஏத்திக்கிட்டு காதல் வாகனம் பார்க்க புறப்பட்டு நம்ம கார் இப்படி ஆகி போச்சாடி. இத கேட்பாரு இல்லையா? இங்க பாத்தியாடி இவனை இப்பவே ஆறு அடிக்கிறான், எடுத்து மடியில வச்சுக்கடி. ஆறு ஒண்ணுதான் உருப்படியா இருக்கு, அதையும் கெடுத்துருவா போல் இருக்கு. கேட்பாரு இல்லையா?
அதான் அவங்க இருக்காங்களா, அவங்க முதல்ல இறங்கி வர சொல்லுங்களேன்.
அடேய், இந்த முறைக்கிறது இடிக்கிறது எல்லாம் வண்டிக்குள்ள வச்சுக்க, வண்டிக்கு வெளியே வேண்டாம். வா வெளியே. யார கேட்டு ஓங்கி கதவை சாத்தல? அதிர்ச்சியில என் வண்டியில ஏதாவது ஒண்ணு போயிடுச்சுன்னா ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்குமா?
என்ன வண்டி யாரா வச்சிருந்தாங்க? நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல லார்ட் லபக் தாஸ், நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல லேடி அபிதகுஜ அம்பாள், நைன்டீன் ஃபார்ட்டி ஒன்ல மவுண்ட் பாட்டன், பிப்டி ஒன்ல எங்க முப்பாட்டன், சிக்ஸ்டி ஒன்ல காயலாங்கடைக்கு போகும்போது கடைசி கடைசியா வாசல நின்னு பேரம் பேசி மடக்கி நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஏன் வண்டி வந்த பரம்பரை அப்படிப்பட்ட பரம்பரை, அந்த பரம்பரை போயிடக்கூடாதுன்னு அந்த பையனை நான் வண்டியிலேயே பெத்தேன். சொல்லண்டி அள்ளிக்குடி.
நான் என்னங்க பண்ணேன்?
நீ யாரா நீ யாரா என் குடும்பத்தை எடுத்துட்டு போறதுக்கு? எங்களை பிரிச்சு விடு.
இப்ப என்னங்க ஆச்சு?
பம்பர் மாட்டிக்கிச்ச, பம்பரே மாட்டிக்கிச்சு. ஆறு ரெண்டு அடிக்கிற இவன் தான் வண்டியில பொறுத்த பையன்.
அந்த ஆளை விடாதீங்க.
அல்லிக்குடி, அவரை நான் விட மாட்டேன். பதில் சொல்றா.
நான் சொல்றேன்,
சொல்லு, ஏன் திடீர்னு பிரேக் போட்டான்?
அவர் வண்டியில அவர் பிரேக் போட்டாரு.
அவர் வண்டியில பிரேக் போடாம பின்னால வர என் வண்டியில காலை நீட்டி பிரேக் போட முடியும்?
அதானே.
நீ பார்த்து வரக்கூடாதா?
ஆமா, பாக்குறதுக்கு நீ என்ன பெரிய ஹீரோவா?
ஹீரோனா தான் பாப்பியா?
ஆமா,
அடேய், அதையே ஏன்டா புடிச்சிட்டு ஹிம்சை பண்ற? அத்தை உர்றா. நீ சொல்றா, யார கேட்டு நீ ஆறு அடிச்ச? யார கேட்டு திடீர்னு பிரேக் போட்ட? பின்னால வண்டி வருதே, திரும்பி பார்க்க வேணாம்.
எங்க தலைக்கு பின்னாலேயே கண்ணு இருக்குது, நீ முன்னாடி பாத்துட்டு வண்டி ஓட்ட வேணாம்.
இங்க பார்க்கும்படியா வந்தீங்க. துணூண்டு இடம், இதுக்குள்ள லவ்வோ லவ்வா. எது பண்ணாலும் இறங்கி பண்ணடா, வண்டிக்குள்ளே ஏன்டா பண்ற?
பெரியவரே,
உள்ள தாச்சி காதல விழுந்தா என்ன நினைப்பா?
அதுல ஒண்ணு ஆகல, அவங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்காங்க, நீங்க போங்க.
போடா, எனக்கு பதில் சொல்றா, என் வண்டிக்கு பதில் சொல்றா.
ஆமா, பெரிய வண்டி, டப்பா வண்டி.
ஐயோ, டப்பாட்டா டப்பாக்குறா டப்பாக்குறா டப்பாக்குறா, என் வண்டியா டப்பா? பரம்பரை பத்தியே சொல்லலே. நைன்டீன் டுவெண்ட்டி ஒன்ல லார்ட் லபக்தாஸ், நைன்டீன் தேர்ட்டி ஒன்ல லேடி அபித குஜாம்பாள், அடுத்தது மவுண்ட் பேட்டன். அது இல்ல, அடே மவுண்ட் பேட்டன் மவுண்ட் பேட்டன் சிச்சி, பம்பர் அடிச்சவனே பம்பர் அடிச்சவனே.
நம்ம மேலதான் தப்பு. அந்த ஆளை அப்படி மிரட்டிட்டியே.
உங்களுக்கு தெரியாதுங்க, அப்படி மிரட்டலன்னா தலையில ஏறி உட்காருவாங்க.
ஐ சி.
ஆமா,
ஆமா, நீ எப்படி காருக்குள்ள வந்த?
கதவு திறந்துட்டு தான் வந்த.
சரி, உள்ள எங்க இருந்த?
இது கூட தெரியாதா? சீட்ல உங்க பக்கத்துலதான்.
அடடே, அது இல்ல நான் கேக்குறது.
பின்ன எது? என்ன கேக்குறீங்க?
அடாடாடா, சரி விடு. இப்ப நீ எங்க போற?
நீங்க எங்க போறீங்க?
கீழ்பாக்கு போறேன்.
எதுக்கு?
அங்க ஒரு அருமையான ஹாஸ்பிட்டல் இருக்கு.
அருமையான ஆஸ்பத்திரியா?
அது பைத்தியக்கார ஹாஸ்பிட்டல்.
அம்மாடியா, பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? வண்டி நிறுத்துங்க, நான் இறங்கிடுறேன்.